ஈக்குவடாரில் மலையில் விழுந்து நொறுங்கிய விமானம், 2 பேர் பலி. பலஸ்தீன தனிநாடு ஆதரவு, சீன அரபு மாநாட்டில் ஜி ஜின்பிங் பேச்சு. அனைத்து கண்களும் ரஃபா மீதா, அப்போது மட்டும் எங்கே இருந்தன? இஸ்ரேல் பதில். இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் சந்தேகம், ஈரான் அரசு நிராகரிப்பு. ஈரானுக்கு தானியங்கள் ஏற்றிச் சென்ற கப்பலை தாக்கிய ஹவுத்தி. பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தோற்க வேண்டும், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி விருப்பம். இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை புறக்கணிக்கும் ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா. கிரிமியா அருகே உக்ரைனிய ட்ரோன்கள், ஏவுகணைகளை அழித்துவிட்டோம், ரஷ்யா. எங்கள் ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தலாம், மேக்ரோன் சர்ச்சை கருத்து. கிரிமியா அருகே உக்ரைனிய ட்ரோன்கள், ஏவுகணைகளை அழித்துவிட்டோம், ரஷ்யா. கிரிமியன் தீபகற்பத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளில் 13 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா அறிவித்திருக்கிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான சண்டை 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இரு தரப்பிலிருந்தும் தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தெற்கு கிராஸ்டோனர் பிராந்தியத்திலும் இணைக்கப்பட்ட கிரீமியன் தீபகற்பத்திற்கு அருகிலுள்ள பகுதியிலும் உக்ரைனிய தாக்குதலை முறியடித்ததாக ரஷ்யா தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிராஸ்டோனர் பகுதியில் 5 உக்ரைனிய வான்வழி ட்ரோன்கள் விமான எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. மேலும் 8 ட்ரோன்கள் இரவு நேரத்தில் கருங்கடலுக்கு மேல் கிரிமியன் கடற்கரைக்கு அருகில் இடைமறிக்கப்பட்டன என தெரிவித்துள்ளது. அதாவது கிரிமியாவை நோக்கி சென்ற 2 உக்ரைனிய கடற்படை ட்ரோன்களையும் கருங்கடலில் அழித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதேபோல் அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட 8 அடாம்ஸ் ஏவுகணைகள் இணைக்கப்பட்ட தீபகற்பத்திற்கு அருகிலுள்ள அசோவ் கடல் மீது வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை புறக்கணிக்கும் ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை ஆஸ்திரேலியா புறக்கணித்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை அமெரிக்கா புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்துள்ள நிலையிலேயே ஆஸ்திரேலியாவும் புறக்கணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை நிகழ்வில் ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என உறுதியாக தெரிய வருவதாக கார்டியன் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானின் கசாப்பு கடைக்காரன் என பல ஈரானியர்கள் தெரிவிக்கும் இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்தும் ஐநாவின் இன்றைய நிகழ்வை புறக்கணிக்க வேண்டிய தார்மீக கடமை ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்குள்ளது என லிபரல் கட்சியின் கிளரோ சான்சலர் தெரிவித்துள்ளார்.
ரைசி அரசாங்கத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு ஆஸ்திரேலியா ஆதரவாக இருக்க வேண்டும். இவ்வாறு பாதிக்கப்பட்ட பலர் பெண்கள், யுவதிகள் என அவர் தெரிவித்துள்ளார். இப்ராஹிம் ரைசி பல பதவிகளில் இருந்த காலத்திலேயே ஈரானில் மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றுள்ளன. 1988இல் ஆயிரக்கணக்கான சிறை கைதிகள் கொல்லப்பட்டனர் என தெரிவித்துள்ள அமெரிக்க அதிகாரிகள் தாங்களும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். எங்கள் ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தலாம், மேக்ரான் சர்ச்சை கருத்து. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை தொடங்கியதிலிருந்தே நட்பு நாடுகளிடம் ஆயுதங்கள் முதலான உதவிகளை கோரி வருகிறது உக்ரைன். ஜெர்மனி, பிரான்ஸ், அமெரிக்கா முதலான சில நாடுகள் உக்ரைனின் கோரிக்கைக்கு செவிசாய்த்தும் வருகின்றன. இந்த நிலையில் தாங்கள் கொடுத்த ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த அனுமதிக்கலாம் என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் கருத்து வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவுக்குள் இருக்கும் சில தளங்களிலிருந்து உக்ரைனுக்குள் தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் அந்த இடங்களை உக்ரைன் திருப்பி தாக்கக்கூடாது என்று அவர்களை தடுத்தால் அவர்களால் எப்படி தங்கள் நகரங்களை பாதுகாக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் மேக்ரான். ஆகவே ரஷ்யாவுக்குள் அமைந்திருக்கும் எந்த இராணுவ தளங்களிலிருந்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறதோ அதே தளங்கள் மீது உக்ரைன் திருப்பி தாக்குதல் நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். என்றாலும் நாம் வழங்கியுள்ள ஆயுதங்கள் ரஷ்யாவில் இருக்கும் பொதுமக்கள் மற்றும் பிற இராணுவ இலக்குகளை தாக்க அனுமதிக்க கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார் அவர். பலஸ்தீன தனிநாடு ஆதரவு, சீன அரபு மாநாட்டில் ஜின்பிங் பேச்சு. சீனாவின் பீஜிங் நகரில் சீன அரபு நாடுகளுக்கான ஒத்துழைப்பு மாநாடு இன்று தொடங்கியிருக்கின்றது. இதில் எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன் மற்றும் துனிசியா உள்ளிட்ட பிற நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். சீனாவுடன் வர்த்தக உறவை விரிவாக்கம் செய்வது மற்றும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போருடன் தொடர்புடைய பாதுகாப்பு விஷயங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதற்கான நோக்கங்களுடன் மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இதனை சீன அதிபர் ஜி ஜின்பிங் இன்று தொடங்கி வைத்து பேசியிருக்கின்றார். அப்பொழுது அவர் கூறும்பொழுது, கடந்த அக்டோபரிலிருந்து பலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதல் கடுமையாக அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த போரில் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக சீனா மற்றும் அரபு நாடுகள் காணப்படுகின்றன. கடந்த வார இறுதியில் காசாவின் தெற்கு நகரான ரபா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பலஸ்தீனர்கள் 45 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. போரில் மொத்தம் 36,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் என காசா சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சீன அரபு மாநாட்டில் பேசிய ஜின்பிங் இரு நாடு தீர்வுக்கு சீனாவின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். கால வரையறையின்றி போர் தொடரக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தன் நாடு பலஸ்தீன நாடு உருவாக்கத்திற்கு அவர் தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கின்றார். தொடர்ந்து பேசியவர், காசாவுக்கு 574.48 கோடிக்கு நிதியுதவி வழங்கப்படும் என உறுதி குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரில் அகதிகளாக ஆனவர்களுக்கான உதவி மற்றும் நிவாரண உதவி வழங்கும் ஐநா அமைப்புக்கு 24.97.73 கோடி நன்கொடை வழங்கப்படும் என்றும் அவர் உறுதி குறிப்பிட்டுள்ளார்.
போர் பற்றி உரையாற்றிய அவர் தொடர்ந்து பேசும்போது வர்த்தகம், எரிசக்தி, விண்வெளி மற்றும் சுகாதார நலன் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவது பற்றி அரபு நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஈரானுக்கு தானியங்களை ஏற்றிச் சென்ற கப்பலை தாக்கிய ஹவுத்தி. காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் ஹமாஸுக்கு ஆதரவாக யமன் நாட்டில் செயல்படும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் குழு செயல்பட்டு வருகிறது. இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக செங்கடலில் செல்லும் கப்பல்கள் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஹவுத்தி குழுவினருக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இருந்தபோதிலும் ஏவுகணைகள் மூலம் ஹவுத்தி தனது தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. அப்படித்தான் கிரீஸ் நாட்டைச் சேர்ந்தவருக்கு சொந்தமான மார்சல் தீவின் கொடியுடன் சென்ற கப்பல் மீது நேற்று முன்தினம் ஹவுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதனால் கப்பல் சேதமாகி தண்ணீர் கப்பலுக்குள் சென்றதாகவும், ஆனால் கப்பலில் இருந்த மாலுமிகளுக்கு ஆபத்து ஏதும் நேரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் லாக்ஸ் என்ற தாக்குதலுக்கு உள்ளான கப்பல் ஈரானுக்கு தானியங்கள் ஏற்றிச் சென்றது என தெரிய வந்திருக்கிறது. கப்பல் முழுவதும் தானியங்கள் நிரம்பியிருந்த நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஹவுத்தி குழுவுக்கு ஈரான் தான் முழு ஆதரவு கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஆதரவு அளித்த நாட்டுக்கு தானியங்கள் கொண்டு சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுவரை 50க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறது. 3 மாலுமிகள் உயிரிழந்திருக்கின்றனர். ஒரு கப்பலை சிறைபிடித்தது, மற்றொரு கப்பலை மூழ்கடித்திருக்கிறது. நேற்று யமன் மீது பறந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக ஹவுத்தி தெரிவித்திருக்கிறது. ஆனால் அமெரிக்க விமானப்படை ட்ரோன் ஏதும் மாயமாகவில்லை என தெரிவித்துள்ளது. இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் சந்தேகம், ஈரான் அரசு நிராகரிப்பு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த 19ஆம் தேதி அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே அவரது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் இருந்த 8 பேரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் ஈரானின் வடமேற்கில் உள்ள மலைப்பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய மோசமான வானிலை நிலவியதால் ஈரான் அதிபரின் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியானது. அதே சமயம் ஹெலிகாப்டர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் ஆயுதப்படை அதிகாரிகள் குழுவின் இரண்டாவது அறிக்கை நேற்று வெளியாகியிருக்கின்றது. அந்த அறிக்கையில் விபத்து நடந்த இடத்தில் ஹெலிகாப்டரின் பாகங்கள் சிதறி கிடந்த விதம் மற்றும் மீட்கப்பட்ட ஹெலிகாப்டர் பாகங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் நாசவேலை காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் நிராகரிக்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எலக்ட்ரானிக் பொருட்களின் செயல்பாட்டில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும், அதே சமயம் விபத்து நடந்த சமயத்தில் கிழக்கு அஜர்பைஜானில் நிலவிய வானிலை குறித்து மேலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் பயணிகள் மற்றும் உபகரணங்களின் மொத்த எடை ஹெலிகாப்டரின் அதிகபட்ச சுமை தாங்கும் வரம்புக்குள் இருந்ததாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விபத்து நிகழ்வதற்கு 69 வினாடிகளுக்கு முன்பு வரை குறிப்பிட்ட அலைவரிசையில் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் விமான குழுவினர் தொடர்பில் இருந்துள்ளனர் என்றும், இதனால் ஹெலிகாப்டரின் தகவல் தொடர்பு அமைப்பில் கோளாறு அல்லது அலைவரிசையில் குறுக்கீடு ஆகிய சந்தேகங்களும் நிராகரிக்கப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து கண்களும் ரஃபா மீதா, அப்போது மட்டும் எங்கே இருந்தன? இஸ்ரேல் பதில். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 7 மாதங்களுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசாவில் 36,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றது. ஹமாஸை அடியோடு ஒழிக்கும் வரை போர் நிறுத்தம் என்பது கிடையாது என கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது காசாவில் இஸ்ரேல் கொடூர தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. காசாவின் பெரும்பாலான பகுதிகளை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டன. கடைசி இலக்காக ரஃபா நகரை குறிவைத்து பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. போர் காரணமாக இடம்பெயர்ந்த 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் ரஃபா நகரில் தஞ்சமடைந்துள்ளதால் அங்கு தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என அரபு நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் ஐநாவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் இஸ்ரேல் ரஃபா நகர் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதாக இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலில் ரஃபாவில் உள்ள அகதிகள் முகாமில் உள்ள குழந்தைகள் உட்பட 45 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. அத்துடன் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களை மையமாக கொண்டு அனைத்து கண்களும் ரஃபா மீது என்ற பெயரில் ஒரு புகைப்படம் வைரலாகி இருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதலின் போது தப்பியோடிய லட்சக்கணக்கான பலஸ்தீனர்கள் ரஃபாவில் தங்கியிருப்பதை குறிக்கும் வகையில் மலைகளால் சூழப்பட்ட பாலைவன நிலப்பரப்பில் உள்ள கூடாரங்களை அந்த புகைப்படம் சித்தரிக்கின்றது. அந்த புகைப்படத்தை உலகெங்கிலும் உள்ள பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் சமூக ஊடக பயனர்கள் பகிர்ந்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இதற்கு பதிலாக பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான இஸ்ரேல் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்கின்றது. அக்டோபர் 7 அன்று உங்கள் கண்கள் எங்கே இருந்தன என்ற வாசகத்துடன் கூடிய அந்த படத்தில் ஹமாஸ் போராளி ஒருவர் ஒரு குழந்தையின் முன் துப்பாக்கியுடன் நிற்பது போன்று சித்தரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலை பற்றி ஏன் யாரும் பேசவில்லை என்று இஸ்ரேல் கேள்வி எழுப்புவதாக அது அமைந்திருக்கிறது. இந்த படத்தை பலரும் பகிர்ந்து தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தோற்க வேண்டும், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி விருப்பம். இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடந்து வருகிறது. இதில் 7வது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு வருகிற 1ஆம் திகதி நடைபெற இருக்கிறது. ஓட்டு எண்ணிக்கை 4ஆம் திகதி நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலில் பிரதமர் மோடி தோற்க வேண்டும் என்று பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி பவாத் சௌத்ரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், இந்தியாவில் நடந்து வரும் பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தோற்க வேண்டும். இந்த தேர்தலில் பிரதமர் மோடி தோற்கடிக்கப்பட வேண்டியது அவசியமாகும்.
இந்தியா பாகிஸ்தானில் பயங்கரவாதம் வேரறுக்கப்பட வேண்டுமானால் இந்தியாவும் பாகிஸ்தானும் நெருங்கி வர வேண்டும். அதற்கு இந்த தேர்தலில் மோடி தோற்கடிக்கப்பட வேண்டும். பாகிஸ்தானில் இந்தியா மீது வெறுப்பு எதுவும் கிடையாது. ஆனால் பாஜக RSS கொள்கைகள் பாகிஸ்தான் மீது வெறுப்பை தூவுகின்றன. இந்தியாவில் உள்ள வாக்காளர்கள் முட்டாள்கள் அல்ல. முன்னேறிய வளர்ச்சி பெற்ற நாடாக இந்துஸ்தானம் செல்ல வேண்டும் என்பது எனது விருப்பம். மோடியை தோற்கடிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அது ராகுல் காந்தியோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலோ அல்லது மம்தா பானர்ஜியோ அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈக்குவடாரில் மலையில் விழுந்து நொறுங்கிய விமானம், 2 பேர் பலி. தென் அமெரிக்க நாடான ஈக்குவடாரின் கடலோர நகரமான குவயாகில் நகரிலிருந்து எல் ஓரா மாகாணம் சாண்டோரோசா நகர் நோக்கி சிறிய ரக விமானம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் விமானி டேவிட் பரோனோ மற்றும் ஆகஸ்டோ வீரா அட்லியன் யூம்பாலா ஆகியோர் பயணம் செய்தனர். விமானம் சாண்டோரோசா நகரை நெருங்கிய போது திடீரென அதன் என்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை அந்த விமானம் இழந்திருக்கின்றது. இதனால் நடுவானிலிருந்து பாய்ந்து வந்த விமானம் மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதியில் விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் விமானி டேவிட் பரோனோ மற்றும் ஆகஸ்டோ வீரா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அட்லியன் யூம்பாலா பலத்த காயங்களுடன் உயிர் தப்பினார் எனவும் அவரை மீட்புக் குழுவினர் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதித்திருக்கின்றனர். ஈக்குவடாரில் கடந்த 2 மாதங்களில் 4 விமான விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.